om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது அழகாய் விடிந்திருக்கிற இந்த நல்ல நாள்லையே இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த விஷயத்தை நல்லபடியாக உனக்கு சாதகமாக நான் முடிச்சு தரப்போறேன். இருளும் கஷ்டமும் பிரச்சனைகளும் துக்கமும் துன்பமும் சூழ்ந்திருந்த உன் வாழ்க்கையில என் அருளை ஒளிமயமாக உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்போதும் தைரியமாக இருந்தாலே என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு அரணாக பாதுகாப்பாக இருக்கும். என்ன நீ நம்பிட்டினா எந்த பயமும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் மேல நீ வச்சிருக்க அன்புக்கு பதிலளிக்க தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே எந்த பயமோ ஏமாற்றமோ உனக்கு வேணாம். நம்பிக்கையோடு நடந்து போனீனா உனக்கான வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்குறேன். உன் வாழ்க்கைக்கு ஒளியூட்டி இன்பத்தையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உன்னில் மலரும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. இன்னைக்கு உனக்கு வசதி இல்லைன்னு ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் நாளைக்கு உன்னை பார்த்து எப்படி நடந்ததுன்னு அண்ணாந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் உன் நிலைமையை உயர்த்த போகிறேன். கூடிய சீக்கிரம் உன் குடும்ப சூழ்நிலை மாறி நீ மன சந்தோஷத்தோட நிம்மதியோட உன் வாழ்க்கையை அழகாய் வாழும்படி நான் செய்வேன். இப்போது நானே உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்துட்டேன் தானே. இனி நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். நீ அழுத கண்ணீரை எல்லாம் தொடச்சிட்டு நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியங்களை எல்லாம் நல்லபடியாக முடிச்சு தருவதற்காக தான் இந்த நல்ல நாளில் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். கோபப்படுறதையும் எரிச்சலையும் முதல்ல தூக்கி எறி. அடுத்தவங்க உன்கிட்ட என்னதான் நல்லபடியாக பேசினாலும் நல்ல முறையில் பழகுனாலும் வெளியில் இன்னொருத்தர்கிட்ட போய் பேசும்போது உன்னை பற்றி குறை சொல்கிறவங்களாவும் தேவையில்லாமல் உன்னை பற்றி பழி போடுறவங்களாவும் புறம் பேசுகிறவங்களாவும் தான் இருக்காங்க. உன் மேலே என்னதான் நியாயம் இருந்தாலும் நீ எல்லா வேலைகளையும் சரியாக செஞ்சாலும் நீ சில நேரங்களில் படக்கூடிய அந்த சின்ன சின்ன கோபங்கிறது மற்றவங்க முன்னால் உன்னை தப்பாக காமிச்சிருது. அதனால் உன்கிட்ட இருக்க எல்லா நல்ல குணங்களும் இந்த சிறு எரிச்சல் கோபத்தின் மூலமாக அடிபட்டு போயிடுது. உன்னை கெட்டவங்களா அடுத்தவங்க நினைக்கிறதுக்கு உன் கோபமே ஒரு காரணமாக ஆகிடுதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில் என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அதை பொறுமையாக பக்குவமாக தான் மற்றவங்க கிட்ட எடுத்து சொல்லணுமே தவிர கோபப்பட்டோ எரிச்சல் பட்டோ உன்னுடைய நியாயத்தை யாரிடமும் எடுத்து பேச முடியாது. நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நானே உன்னை ஆசிர்வதிச்சு எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுப்பேன். நீ செய்யக்கூடிய முயற்சிகளில் எல்லாம் நானே உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தர தயாராக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத.
பல அவமானங்களையும் துன்பங்களையும் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ ஜெயித்தே தீருவாய். உனக்கு வழித்துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது, நீ என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி உனக்கான நல்லதை செய்யாமல் இருப்பேன்? பசிங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண உணர்வு. ஆனால் காசு பணம் இருக்க வரைக்கும் அது பெருசாக தெரியாது. கையில் காசு இல்லாத போது பசி வரும்போது யாருக்கிட்ட போய் எப்படி சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோன்ற எண்ணம் வரும்போது அந்த பசிங்கிற உணர்வே கூட மனிதனுக்கு பெரிய அவமானமாக தோண ஆரம்பிச்சிடும். என் அன்பு பிள்ளையே, அப்படி நீ பசிக்காக யாரையும் எதிர்பார்த்து ஏங்கியோ அல்லது கையேந்தும் சூழ்நிலையவோ உனக்கு கொடுத்துட மாட்டேன். நிச்சயம் உன்னை நிம்மதியாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேடலை குறைச்சிக்கிட்டு நிம்மதியாக இருக்க ஆரம்பி. உன் எதிர்பார்ப்பை தொலைத்து கொள்ளாமல் எதிர்பார்ப்பை என் மேலே வச்சினா நீ மகிழ்ச்சியடையும் அளவுக்கு எல்லா உனது எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செய்திடுவேன் என் செல்வமே. பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் பக்குவமாக நிதானமாக நடந்துக்கிட்டாலே எல்லாராலும் தேடப்படக்கூடிய அற்புதமான பிள்ளையாக நீ மாறிடுவ. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் என்பது ஒரு புது ஒளியை தரப்போகுது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு மூலமாக தான் உன் வாழ்க்கைக்கு நான் வெற்றியையும் வளத்தையும் நலத்தையும் தரப்போகிறேன். என்னுடைய திருவருள் பெற்ற என் அன்பு பிள்ளையான உனக்கு யாராலும் தீமை செய்ய முடியாது என் செல்வமே. சூர சம்ஹாரமாய் வந்த இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில இருக்கும் எதிரிகளையெல்லாம் விலக்கி தொல்லைகளை விலக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். உனக்கு எதிராக சதி வேலை செஞ்சு உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க உன் பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு துணையாக உன் கூட பலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன்றத நீ தெரிஞ்சுக்கோ. நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவங்க உன்கிட்ட தோத்துட்டு தான் போவாங்க. உனக்கு எதிராக யாரும் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் இந்த அப்பன் murugan நான் இருக்கேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ கவலைப்படாம தைரியமாறு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. ஏன்னா என்னை மீறி எதுவுமே நடக்காது என் செல்வமே. வேலை வேலைன்னு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் உடம்பு சரியில்லை ஓய்வெடுக்கணும்னு நினச்சா கூட ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு வேலைக்கு போயே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நீ இருக்க. ஆனால் என்னதான் நாள் முழுக்க வருஷம் முழுக்க ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டாலும் உன் கனவு நிறைவேறுவதற்கான வசதியும் வாய்ப்பும் இன்னும் வரலையேன்னு கவலைப்படுறியா?
இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கான அருளாசிகளை கொடுக்க தயாராக இருக்கும்போது உன்னுடைய இறை நம்பிக்கை எப்படி வீணா போகும்? இதோ நீ கேட்ட வரத்தை இன்னைக்கு உன் கைகள்லையே கொடுத்து இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்துட்டேன். உன் பக்திக்கு முற்றுப்புள்ளி கிடையாது என் செல்வமே. எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம நினச்சது நடக்காதுன்னு நீ நினச்ச விஷயத்தை கூட நல்லபடியாக உனக்கு முடிச்சு தர நான் இருக்கேன். என் அருளும் ஆசீர்வாதமும் ஒருபோதும் தவறாகவோ தப்பி போகவோ செய்யாது. உனக்கான நேரம் இப்போதான் வந்திருக்கு. என்னையே நம்பி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு வழித்துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை நிம்மதியானதாக மாற்றி கொடுத்துட்றேன். இரவு ஒருபோதும் நீங்காமல் இருப்பதில்லை. அதே போல துன்பங்களும் உன் வாழ்க்கையில நீங்காம உன் கூடவே இருந்துடாது. ஒவ்வொரு நாளும் எப்படி இரவு பொழுது விலகி இருள் விலகி வெளிச்சம் வருதோ அதே போல உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி உன் வாழ்க்கையில ஒளியாய் ஒளி வெள்ளமாய் வெளிச்சமாய் நான் இருக்க போறேன் என் செல்வமே. எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல தவறு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா மன்னிப்பு கேட்டணும். அதை விட்டுட்டு ஐயோ தவறு செஞ்சிட்டோமே என்ன பண்ணுறதுன்னு அதை சமாளிக்கிறேன்ற பேரில் மறுபடியும் பொய் சொல்லவோ தவறு செய்யவோ வேணாம். அதுக்கு பதிலாக தவறு செஞ்சதை ஒத்துக்கிட்டு அடுத்த முறை செய்யாமலும் தவறு நடக்காமலும் இருப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்திடு என் செல்வமே. இந்த நாள் உன் வாழ்க்கையில நீ மறக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கு ஒளி தரக்கூடிய நல்ல நாளாக இருக்க போது. வெற்றி வழியில் நீ முன்னேறவும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கவும் நான் அருள் செய்கிறேன். என் திருவடியை அடைந்த உன் வாழ்க்கையில உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அழகாய் நிறைவேறும்படியும் செஞ்சு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில செழிப்பு உண்டாகட்டும். என் அருள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உன் கனவுகள் செதஞ்சு போச்சே நினைக்காத. அத்தனையும் உனக்கு நனவாக நிஜமாக ஆக்கி கொடுப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நேத்து பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு நீ கொடை பிடிக்க மாட்டதானே? இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு என்ன செய்யணும்னு தானே யோசிப்பாய். அதே போலதான் நேற்று நடந்த விஷயத்துக்கு பற்றி இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காம இன்னைக்கு நடக்கிற வேலைக்கு நம்ம என்ன செய்யணும், நாம் நினச்சது நல்லபடியாக நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு யோசிச்சினா உன் வாழ்க்கை வண்ணமயமாக ஜொலிக்கும். உன் அப்பன் முருகன் உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்து வாக்கு கொடுக்க வந்துட்டேன் தானே. நீ ஏங்கி காத்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். இனிமே என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும். குன்றிலிருந்து உன்னை காக்க ஓடோடி வந்த உன் அப்பன் முருகன் இந்த நாள் உனக்கு இனிய நாளாக இருக்கும்படி என் அருள் மூலமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு சுபயோக வாழ்க்கையை உனக்கு தர வந்திருக்கேன். என்னை சரணடைஞ்ச உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ துவங்கிய செயல்கள் அனைத்தும் என் அருளால சிறப்பாக முடியும். என்னை நம்பி நீ செய்யும் செயல்கள் எல்லாமே என் அருளால் நல்லபடியாக நிறைவேறும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய முயற்சி உறுதியாக இருக்கட்டும். என் அருள் உனக்கான பலனை கொடுக்கும். உன் வாழ்க்கையில நீ செய்கிற காரியங்களிலும் முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த முருகனின் திருநாமம் உனக்கு துணையாக இருக்க போகுது. நீ எதிர்கொண்ட பிரச்சனைகள் எதுவுமே நீடிக்காத அளவுக்கு உன்னை தொடர்ந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் அளவுக்கு என் அருள் உன்னை வழி நடத்தும். தயக்கமோ பயமோ உனக்கு வேணாம். நீ எதை விரும்புறியோ அது உன்னிடம் வந்தே சேரும். நீ தைரியமாக எந்திரிச்சு நின்னா உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. சில சமயம் நான் உனக்கு துணையா இருக்கேன், சில சமயம் உன் பகையாளிகளுக்கு எதிரியா இருக்கேன். பல சமயம் நீ தனிமையில இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக தான் இருக்கேன்னு நீ தைரியத்தோட இரு. நீ ஜெயிச்ச பிறகு வந்து கைத்தட்டுற மனிதர்களை விட நீ தோத்து போகும்போது உனக்கு கை கொடுத்து ஆறுதல் சொல்லும் மனிதர்கள்தான் பெருசு. அப்படி கஷ்ட காலத்திலும் கவலைப்படும் நேரத்திலும் உனக்கு ஆறுதல் சொல்லும் விதத்துல நாலு நல்ல மனிதர்களையாவது சம்பாதிச்சு வச்சுக்கோ. சும்மா பொய் சொல்லி உனக்கு ஆறுதலா அன்பை கொடுக்கறத விட உண்மையை நேருக்கு நேராக நீ செய்கிறது தப்புன்னு சொல்லி உன்னை அறைவது உரிமையை எடுத்துக்கிட்டு உனக்கு நல்லது கெட்டதை சொல்லித்தரக்கூடிய நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்க பழகு. பொய்யான மனிதர்களும் சிரிச்சு பேசி பழகி நடிக்கும் மனிதர்களும் உனக்கு தேவையில்லை. உண்மையை உரிமையோடு எடுத்து சொல்லி நீ செய்யும் தவறுகளை சுட்டி காட்டி அக்கறையோட பாசத்தை கொடுக்கக்கூடிய மனிதர்கள்தான் உன் வாழ்க்கையில தேவை. இங்க நீ எல்லாரையும் நம்பலாம், ஆனா எல்லாருடைய சூழ்நிலைகளையும் நம்ப வேணாம். யாருமே பிறக்கும்போது தப்பானவங்களாவோ குற்றவாளியாகவோ பிறக்கவில்லை. ஆனா அவங்கவங்க வாழ்க்கை சூழ்நிலை மாறும்போது வேறு வழி இல்லாம தப்பு செய்யக்கூடியவர்களாக ஆயிடுறாங்க. அதனால மனிதர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது யார் எப்படினாலும் மாறுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இங்கு வீரத்தால் வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்ட மனிதர்கள் அதிகம். நீயும் யாருடைய சூழ்ச்சி வழியிலும் விழுந்துடாம கவனமாக இருக்க பழகு. நீ ஏங்கி எதிர்பார்த்து கேட்டதை இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகுது. நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. இதை மனசுல வச்சுக்கிட்டு உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட உரிமையோடு கேட்கலாம். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களையும் நல்லபடியாக நான் உண்டு பண்றேன் என் செல்வமே.
நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழப்போகுது. ஆனந்தத்திலும் நிறைஞ்ச நிம்மதியிலும் தேய்க்க போற. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? பொறுமையா இருந்து இனி நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலையில வாழ வைப்பேன். என்னை வழிபடக்கூடிய உன் குடும்பத்தை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த ஆறுமுகம் உனக்கு துணையாக இருந்து அனுதினமும் உன் வாழ்க்கையில ஏறுமுகமாக இருக்கும்படி அருளை கொடுக்க போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய கடைசி நம்பிக்கையாக நான் இருக்கும்போது நீ எதிர்பார்த்ததை எப்படி நடக்காம போக விட்டுடுவேன்? பல வலிகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இப்போது புன்னகைச்சுக்கிட்டே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாழும்படி உன் வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்கும்படி செய்யத்தான் உனக்கு துணையாக நான் களத்துல இறங்கியிருக்கேன். இந்த நாள் முதல் இனி உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகுது.